BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சிறுத்தை சிவா இயக்கத்தில் 2 ஆண்டுகளுக்கு பின்னாடி புரட்சி நடிகர் அப்படின்னு தன்னைத்தானே நினைச்சிட்டு இருக்கிற நடிகர் சூர்யா அவர்கள் அவர் நடித்து வெளிவந்துகிற ஒரு பெரிய பட்ஜெட்டில் தயாரான ஒரு திரைப்படம் தான் கங்குவா. அந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து 2000 கோடி பட்ஜெட்டில் எடுத்த படம் இந்தியா முழுவதும் பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாக இது மாறும் அப்படின்னு சொல்லி பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி என்ன அந்த படத்தில் இருக்குது, சரி இதை படம் பார்த்துட்டு வரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறக்காக திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு தியேட்டருக்கு முதல் காட்சி வெளியான நமக்கு கடுமையான அதிர்ச்சி. என்னன்னு கேட்டால் உள்ளே இருந்து ஒரு 5-6 டூ வீலர் மட்டும்தான் இருந்திருக்குது படம் பார்க்க வந்தவங்களுக்கு கொண்டு வந்தது. அவங்களுமே அவங்ககிட்ட கேட்குறப்ப அவங்க வந்து மூஞ்சி வந்து ஏதோ இளவு வீட்டிலேருந்து வெளியே வர மாதிரி தான் இருந்துச்சு. சரி என்னடான்னு சொல்லி ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த படம் வந்து நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலர் போனார். சரி கூட்டம் கம்மியாக இருக்கும் போல் இருக்குன்னு சொல்லி அங்கே திரையரங்கில் பணிபுரிகிற ஒரு ஊழியர் நமக்கு பேசணும். அவர் என்ன சொல்கிறாங்கிறத கேளுங்க. நன்றி, வணக்கம். என்ன படம் எப்படின்னா இருக்கு? இருக்கு எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 பேர் இருப்பாங்க.
மொத்த சோவிலேயே மொத்தமாக அவ்வளோதான். முதல் ரெண்டாவது சோவா அது?
இது ஆமாங்க. First show, first show.
இப்போ முதல் காட்சியே ஒரு 25 பேருக்குள்ளே தான் இருந்துக்கிறாங்க. ஊடகங்களால் மிகப்பெரிய ஒரு விளம்பரம் செய்யப்பட்ட இந்த படத்துக்கு, பில்டப் கொடுக்கப்பட்ட இந்த படத்துக்கு ரசிகர்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிறாங்கன்னு தான் புரிந்துக்கிறதா, அல்லது ஒருவேளை திரைப்படம் பார்க்குற காசில் யாருக்காவது ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யலாம்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க தெரியல. ஏன்னா கோயில் உண்டியல் காலில் போடுற காசுக்கு பதிலாக பள்ளிங்களுக்கு செலவு பண்ணலாம்னு சொல்லி சூர்யாவுடைய மனைவி Jyothika சொல்லியிருந்தாங்க. கோயில் உண்டியில் போடுற காசே அப்படின்னா அதை விட மோசம்தான் திரைப்படத்துக்கு பண்ணுறதுன்னு சொல்லி ரசிகர்கள் முடிவு பண்ணிக்கலாம் ஒருவேளை. நன்றி, வணக்கம்.